தமிழ் மக்கள் எல்லாருக்குமே சந்தோஷமான இனிமையான தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. நானும் அப்படிதாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு என்னோட அம்மா அப்பாவோட சேர்ந்து இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். ஏன் 5 வருஷமாக செலிப்ரேட் பண்ணலை அப்படின்னு சொன்னால், செலிப்ரேட் பண்ணேன், பட்டு ஊரில் இல்லை, அதாவது அம்மா அப்பாவோட சேர்ந்து இல்லை. நான் ரேடியோ ஃபீல்டில் இருந்தனால ஃபெஸ்டிவலுக்கு வந்து வழமையாக லீவும் கிடைக்காது, வரவும் முடியாது. ஸோ அதனால தான் வரல. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ நான் சந்தோஷமாக அம்மா அப்பாவோட சேர்ந்து கொண்டாடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நேற்று இரவு ஒரு 8 மணிக்கு தான் வந்தேன். திரும்ப அடுத்த நாள் வந்து இன்றைக்கு காலையில் 2 மணிக்கெலாம் எழும்பிட்டோம். அம்மா எழுப்பி விட்டுட்டாங்க. அம்மா எழும்பி சாணம்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு அதுக்கு பிறகு பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு 3 மணி மாதிரி தான் எழும்புனோம். எழும்பி பார்த்தா கருகருன்னு இருட்டுங்க. இல்லை, அம்மா சொல்கிறாங்க, சூரிய பகவான் உதிக்கிறதுக்கு முதல்ல வந்து நாங்கள் பொங்கல் வச்சிடணுமா, அவங்க உதிக்கும் போது, சூரியன் உதிக்கும் போது வந்து சாம்பிராணி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் வேலையெல்லாம் செஞ்சு முடித்து பொங்கல்லாம் வச்சு சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கே டைம் சரிங்க. சூரியன் உதிச்சாரு. ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து சாம்பிராணி எல்லாமே போட்டோம். மற்ற வீட்லேயும் செய்வாங்களா இருக்கும். ஆனால் என்ன, கரு கருன்னு இருட்டாக இருக்கனால யார் வீட்டில் இந்த பொங்கல் வைக்கிறாங்க, அதாவது சூரிய பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்றது தெரியலை. ஆனால் எல்லா வீட்லேயுமே கட்டாயமாக இந்த சூரிய பொங்கல் வந்து வைப்பாங்க. சிலர் வீட்டில் பார்த்தீங்க அப்படி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கு பிறகு தான் வைப்பாங்க. ஆனால் முறைப்படி இந்த டைமில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க, நான் சொல்லலை. ஸோ நிறைய வீட்டில் வந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவில்லாம் தெரியுது. இந்த பொங்கலை வந்து நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேமிலியோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். Happy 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 Thaipongal. உங்களோட தைப்பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.